வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல பொதுவான விஷயங்களை பற்றியும் GK question and answer மற்றும் பொது அறிவு பற்றியும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது உலக அதிசயத்தில் ஒன்றான ஒரு விபத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி அட்லாண்டிக் பெருங்கடலில் மூழ்கிய டைட்டானிக் கப்பலை பற்றி தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த டைட்டானிக் கப்பலானது 111 ஆண்டுகள் கடந்தும் இதனுடைய மர்மங்கள் இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. சமீபத்தில் கூட டைட்டானிக்கை பார்க்க சென்ற 5 கோடீஸ்வரர்கள் கடலுக்குள் துளைந்து போய் இதுவரை தேடுதல் வேட்டை நடந்து கொண்டே இருக்கிறது. 111 ஆண்டுகள் கடந்தும் இந்த கப்பல் மக்களிடையே பேசக்கூடிய அமானுஷ்ய சக்தியாகவும் இருக்கிறது. இன்னும் அந்த கப்பலின் மர்மங்கள் அதிகமாகவே இருக்கிறது. அந்த வகையில் இந்த கப்பலின் மர்மமான விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். டைட்டானிக் கப்பலில் பயணித்த ஒருவரை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். டைட்டானிக் கப்பலில் பனிப்பாறை மீது மோதி விபத்துக்குள்ளாகிய போது அதில் 2200க்கும் மேற்பட்ட பயணிகள் அதில் இருந்திருக்கிறார்கள். பயணியாளர்கள் இருந்தபோதும் அதில் 1500 பேர் இறந்துவிட்டனர். வெறும் 700 பேரை மட்டுமே காப்பாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமே உயிர் பிழைத்தும் இருக்கிறார்கள். ஆனால் ரோஜர் கிஸ்கோஸ் என்ற இசைக்கலைஞர் மட்டும் 2000ஆம் ஆண்டு வரை சாகாமல் இருந்திருக்கிறார். இவர் 20 வயதான பொழுது டைட்டானிக் கப்பலில் இசைக்குழுவில் செலோ வாசித்து அனைவரையும் மயக்கும் ஒரு அற்புத கலைஞராகவே இருந்திருக்கிறார். டைட்டானிக் விபத்துக்கு பிறகு இவரது உடல் மட்டும் கிடைக்கவே இல்லை. பிரான்ஸ் இராணுவம் இதுவரை டெசர்டர் என்றும் அறிவித்துவிட்டனர். ஆனால் 2000 ஆண்டு வரை இவர் இறந்து போனதாக அறிவிக்கப்படவே இல்லை. பின்னர் பிரான்சில் டைட்டானிக் அசோசியேஷன் முன்முயற்சியால் நவம்பர் 2ஆம் தேதி 2000ஆம் ஆண்டில் இவர் இறந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்னும் இவர் மர்மமாகவே தொடர்ந்து குறிப்பிட்டதாக தெரிவிக்கிறார்கள். 90 வருடங்கள் ஆகியும் சாகாமல் இருந்த பணியாளராக இவரை சொல்கிறார்கள். டைட்டானிக் கப்பலில் பனிப்பாறை மீது மோதி விபத்துக்குள்ளாகும் போது அதில் 2200 பேர் இருக்கும் பொழுது அதில் 1500 பேர் இறந்துவிட்டார்கள். 700 பேர் மட்டுமே உயிர் பிழைத்திருக்கிறார்கள். அதில் ஒருவரை பற்றியும் இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்டோம். அவர் 2000ஆம் ஆண்டு வரை இறந்ததாக தெரிவிக்கிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்ட விஷயம் டைட்டானிக் இசைக்குழுவை பற்றி தெரிந்து கொண்டோம். இசைக்குழுவில் ஒருவர் இதுவரை உயிருடன் இருந்திருக்கிறார் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். டைட்டானிக் இசைக்குழுவில் பல சர்ச்சைகள் இன்னும் இருந்து வந்தாலும் குறிப்பாக கப்பல் மூழ்கிய கடைசி நிமிடம் வரை அந்த குழு இசைப்பதை நிறுத்தவே இல்லையாம். ஒரு புறம் இது அங்கிருந்தே பயணிகளை அமைதிப்படுத்துவதற்காக முயற்சிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பலர் இதை நீரோ மன்னன் ரோம் எரியும் போதும் பிடில் வாசித்த நிகழ்வோடு ஒப்பிட்டு பேசி வருகிறார்கள். இன்னும் அதிகமான மர்மங்கள் இந்த டைட்டானிக்கில் இருப்பதாகவும் டைட்டானிக்கின் ஆய்வு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்து வருகிறார்கள். டைட்டானிக்கின் மர்மங்கள் பற்றி தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் தெரிவித்து கொண்டு வருகிறார்கள். அதில் இன்று நாம் தெரிந்து கொண்ட விஷயம், 90 வயது வரை டைட்டானிக்கில் பயணித்த பயனாளர் இருந்தார் என்றும், அவர் செலோ வாசிக்கும் இசைக்கலைஞர் என்றும், அனைவரும் தண்ணீரில் மூழ்கும் வரை இசைத்த ஒரு கலைஞர் என்றும் தெரிந்து கொண்டோம். இன்று இந்த பதிவில் தெரிந்து கொண்டது டைட்டானிக்கின் மர்மங்களில் இரண்டாவது மர்மமாக தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். டைட்டானிக்கின் வேறொரு மர்மத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.